Hi everybody, welcome to Saras Cooking.
இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான ஆனால் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வரகரிசி வச்சு இட்லி தோசை மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஒரு பேட்டரை வச்சு இட்லி, தோசை, பணியாரம்னு 3 ரெசிபி பண்ணி முடிச்சிடலாம். இந்த வீடியோவில் இட்லி மட்டும் நான் செஞ்சு காட்டுறேன். முதல்ல 2.5 கப்பு வரகரிசி எடுத்துக்கோங்க. வரகரிசி தெரியாதவங்களுக்கு பிகினர்ஸ்க்காக நான் இதை சொல்கிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெள்ளையாக இருக்கும். கோடோ மில்லட்டுன்ட்டு நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இது 2.5 கப் எடுத்துக்கோங்க. இது கூடவே 1.5 கப்பு இட்லி அரிசி, நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணுற இட்லி ரைஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை ஒரு 3லேருந்து 4 தடவை தண்ணி தெளிவாக ஆகிற வரைக்கும் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 6லேருந்து 7 மணி நேரம் ஊற விட்டுடுங்க. முந்தின நாள் நைட்டே ஊற வச்சிட்டிங்கன்னா காலையில் அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு 3/4 கப்பு உளுந்து கரெக்டாக இருக்கும். இது கூடவே 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா அலசிட்டு அரிசி கூடவே ஊற வச்சுடுங்க. நான் முந்தின நாள் நைட்டே அரிசியும் உளுந்தும் ஊற விட்டுட்டேன். இப்போ அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா உளுந்து அரிசி ரெண்டுமே நல்லா ஊறிடுச்சு. முதல்ல உளுந்து அரைச்சி எடுத்துடலாம். நான் கிரைண்டரில் தான் மாவு அரைப்பேன். இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான். ஒரு சிலர் மிக்சியில் மாவு அரைப்பீங்க. ஆனால் மிக்சியை விட கிரைண்டரில் மாவு அரைக்கும் போது உளுந்தோட உபரி அதிகமாக கிடைக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். உங்களுக்கு மிக்சி தான் கன்வீனியண்ட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக மிக்சிலேயே மாவு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து உளுந்தை இந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்தை ஃபுல்லாக தோண்டி எடுத்ததுக்கப்புறமா அரிசியும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்படும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சதுக்கப்புறமா அரிசியும் ஃபுல்லாக தோண்டி எடுத்துடலாம். அரிசியும் உளுந்தும் அரைச்சி எடுத்தாச்சு. உளுந்து இந்த அளவுக்கு சாஃப்டாக காற்று மாதிரி இருக்கணும். அப்போ தான் இட்லி நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அரிசியும் உளுந்தையும் நல்லா கை வச்சு கலந்து விட்டுடுங்க. ரெண்டத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மாவு இந்த பதத்தில் இருந்தால் இட்லி ஊற்றும் போது கரெக்டாக இருக்கும். ரொம்ப டைட்டாக இருக்குங்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நான் 2 பாத்திரத்தில் பிரித்து ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த மாவை ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் புளிக்க விட்டுடணும். இப்போ இந்த பாத்திரத்தை நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். இது மட்டும் வெளியில் மாவு புளிக்கிறதுக்காக வச்சுக்க போகிறேன். 7-8 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு ஃபர்மெண்ட் ஆகி நல்லா பொங்கி வந்திருக்கும். இதில் இட்லி ஊற்றுனா நல்லா சாஃப்டாக வரும். மாவை ரொம்பெல்லாம் கலந்து விடாமல் அப்படியே எடுத்து இட்லி பாத்திரத்தில் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா இட்லி நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்கும். என்கிட்ட துணி போட்டு வேக வைக்கிற இட்லி பாத்திரம் தான் இருக்குது. துணி இல்லாமல் செஞ்சாலும் அந்த இட்லியும் சூப்பராக சாஃப்டாக வரும். 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இட்லி எடுத்திங்கன்னா நல்லா ஒட்டாமல் சாஃப்டாக வரும். புசு புசுன்னு சூப்பர் சாஃப்டான வரகு இட்லி ரெடி. இந்த ரேஷியோவில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாவுலேயே பணியாரமும் செய்யலாம். கொஞ்சமாக தண்ணி கலந்துட்டு தோசை சுட்டிங்கனாலும் சூப்பராக வரும். அந்த ரெசிபிஸும் சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Saras Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.